வணக்கம். இன்றைக்கு காலிஃப்ளவர் உட்கொள்வதால் கிடைக்கும் அற்புதமான நன்மைகளை பற்றி பார்க்கலாம். பச்சை இலை காய்கறிகளில் ஒன்றான காலிஃப்ளவர் பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டது. காலிஃப்ளவரில் ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் நிறைந்துள்ளன. கால்சியம், இரும்புச்சத்து, புரதம், vitamin A, vitamin B six, vitamin C, vitamin E, vitamin K, zinc, potassium, magnesium, manganese, sodium, omega three fatty acid, நார்ச்சத்து மற்றும் பல்வேறு வகையான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகளும் நிறைந்துள்ளன. காலிஃப்ளவரை அதிக நேரம் சமைக்கவோ அல்லது எண்ணெயில் பொரித்து சாப்பிடுவதையோ தவிர்ப்பது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இதை பொரியலாகவோ சூப்பாகவோ செய்து அடிக்கடி அளவுடன் எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலம் எண்ணற்ற நன்மைகளை பெற முடியும். காலிஃப்ளவர் உட்கொள்வதால் கிடைக்கும் முக்கியமான பத்து நன்மைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். ஒன்று, காலிஃப்ளவரில் விட்டமின் சி அதிக அளவு இருப்பதால் உடலில் இரும்புச்சத்தை உறிஞ்சுவதற்கு உதவுகிறது. இதனால் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கும் இரத்தச்சோகை ஏற்படுவதை தடுக்கவும் உதவுகிறது. இதில் எண்ணற்ற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் குணங்கள் நிறைந்துள்ளதால் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவடைய செய்கிறது. இரண்டு, கண்களின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் பீட்டா கரோட்டின் காலிஃப்ளவரில் நிறைந்துள்ளதால் இதை அடிக்கடி உட்கொள்ளும் பொழுது கண்புரை ஏற்படுதல், கண் நரம்புகள் பாதிப்படைதல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கிறது. மூன்று, செரிமான கோளாறுகளை குறைக்கும் ஆற்றல் காலிஃப்ளவருக்கு உண்டு. இதில் நார்ச்சத்து அதிக அளவு இருப்பதால் குடல் பகுதியில் கழிவுகள் தேங்குவதை தடுக்கிறது. இதனால் செரிமான சக்தியை அதிகரிப்பதற்கும் மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்கவும் உதவுகிறது. நான்கு, காலிஃப்ளவரில் சல்ஃபாரஃபன், இண்டோல் த்ரீ காஃபினோல் போன்ற புற்றுநோய்க்கான எதிர்ப்பு திறன் அதிக அளவு உள்ளது. இக்காய்கறியை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்ளும் பொழுது உடலில் உள்ள நச்சுத்தன்மை மற்றும் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுத்து மார்பகம், கருப்பை, பெருங்குடல், நுரையீரல் தொடர்பான புற்றுநோய்கள் ஏற்படுவதை தடுக்கிறது. ஐந்து, உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் தேங்குவதை காலிஃப்ளவர் குறைக்கிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இதய குழாய்களின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்கிறது. ஆறு, கர்ப்பிணிகளுக்கும் கருவின் வளர்ச்சிக்கும் காலிஃப்ளவர் சிறந்தது. இதில் ஃபோலிக் அமிலம், ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம், vitamin C, vitamin B complex நிறைந்துள்ளதால் தாய்க்கும் வயிற்றில் வளரும் குழந்தையின் மூளை வளர்ச்சி, எலும்பு மற்றும் நரம்பு மண்டல வளர்ச்சிக்கு உதவுகிறது. ஏழு, எலும்பு மற்றும் நரம்பு மண்டல ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு காலிஃப்ளவர் உதவுகிறது. முக்கியமாக மூட்டு வலியை குறைப்பதற்கு காலிஃப்ளவர் சிறந்தது. இதில் calcium, phosphorus, vitamin C, vitamin K நிறைந்துள்ளதால் எலும்புகளில் உள்ள வலி, வீக்கத்தை குறைக்கச் செய்கிறது.
எட்டு, காலிஃப்ளவரில் நுண்ணூட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளதால் இதை அடிக்கடி உட்கொள்ளும் பொழுது மூளையின் செயல்திறன் அதிகரிக்க உதவுகிறது. ஞாபக மறதி மற்றும் மன அழுத்த பாதிப்புகள் குறைவதற்கு உதவுகிறது. ஒன்பது, அடிப்பட்ட வீக்கம், மூட்டுகளில் ஏற்படும் வலி போன்றவற்றுக்கு காலிஃப்ளவர் இலைகளை விளக்கெண்ணெயில் வதக்கி பொறுக்கும் சூட்டில் வீக்கம் மற்றும் மூட்டுகளின் மேல் பற்று போட்டு வந்தால் இப்பிரச்சனைகள் குறையத் தொடங்கும். பத்து, காலிஃப்ளவரில் ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவு உள்ளதால் தலைமுடி வளர்ச்சி அதிகரிப்பதற்கும் சருமத்தை நீரேற்றமாகவும் பளபளப்பாக வைக்கவும் உதவுகிறது. இவ்வாறு எண்ணற்ற நன்மைகளை அளிக்கும் காலிஃப்ளவரை தைராய்டு பாதிப்பு இருப்பவர்கள் மட்டும் தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இது அயோடின் சத்தை உடல் உறிஞ்சிக் கொள்வதை தடுக்கிறது. காலிஃப்ளவர் பற்றிய இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.